தாராபுரம் அருகே டிராக்டர் மோதி தையல் தொழிலாளி பலி, உறவினர்கள் போராட்டம். tiruppur மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கரையூர் பகுதியில் தையல் கடை நடத்தி வருபவர் முருகன். இவர் தனது மனைவியுடன் இருசக்கர வாகனத்தில் தாராபுரம் கரூர் சாலையில் உள்ள கரையூர் பகுதி வழியாக வந்து கொண்டிருந்தார். அப்போது எதிரே வந்த டிராக்டர் இவர் மீது மோதியதில் பலத்த காயமடைந்தார். இவரை உடனடியாக தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்ற நிலையில் அங்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். முருகன் மீது டிராக்டர் ஏற்றிய பாலசுப்ரமணியத்தை கைது செய்ய வேண்டும் என முருகனின் மனைவி, அவர்களது உறவினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தாராபுரம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தாராபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். சம்பவம் குறித்து முருகனின் மனைவி தாராபுரம் போலீசில் கொடுத்த புகாரின் பேரில் குளத்துப்பாளையம் பேரூராட்சி கரையூர் பகுதியைச் சேர்ந்த டிராக்டர் ஓட்டுநர் பாலசுப்ரமணியன் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தலைமறைவாக உள்ள பாலசுப்ரமணியத்தை தேடி வருகின்றனர். தையல் தொழிலாளி முருகனின் உறவினர்கள் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆனா ஒரு இவங்களுமே அவங்க கணவர் முருகனுமே ஊர்ல இருந்து வரும் பொழுது ஒரு இருசக்கர வாகனத்தில் வரும்போது முதல்ல லைசன்ஸ் இல்லாத, இன்சூரன்ஸ் இல்லாத இவர் எதுக்கு வாகனத்தை அதிவேகம் ஓட்டுறாரு?
அது பக்கத்து ஊரே தாங்க, நெருங்கி நீலாங்க.
முதல்ல அதே தப்பு, சட்டப்படி தப்பு. லைசன்ஸ் இன்சூரன்ஸ் இல்லாத வாகன உரிமை சட்டப்படி தப்புங்க. வேகமா வந்து அடிச்சது மட்டும் இல்லாத ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு லைட் தான் போட்டு வந்ததுக்கு ஒரு இருமா ஒரு மனசாட்சி இல்லாத என்ன பண்ணிருக்காருங்க?
நான் சொல்றது பொய்ன்னு சொல்றாங்க. இத்தனை அடி வாங்கியிருக்கிறேன்.
இருக்கா ஒரு மனசாட்சி இல்லாத அடிச்சு பார்த்துட்டுங்க இவர் கெஞ்சறாங்க, எப்படியாவது ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்க, ஒரு ஆம்புலன்ஸ் போன் பண்ணலீங்க, எதுவுமே எந்த முதலுதவியும் பண்ணாது. இப்ப வரைக்கும் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல.
என்னன்னு வந்து கூட பாக்கலீங்க, ஏன்னு கேட்கலீங்க.
எங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணணுங்க. அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். அப்பதான் நாங்க வந்து பாடி வாங்குவோம். இது என்ன போராட்டம்?
அவர் அரெஸ்ட் பண்ணணுங்க.
இல்ல நான் வாங்க மாட்டேங்க.
ஆமா, அரெஸ்ட் பண்ணணும்.
அரெஸ்ட் பண்ணணும்.
இப்ப ரெண்டாவது ரெண்டாவதுங்க இருங்க ரெண்டாவது ரெண்டாவது இப்ப இங்க சம்மந்தமே இல்லாத ஒரு காவலர், அதாவது சம்மந்தமே இல்லாத ஒரு போலீஸ்காரரு தற்பொழுது விசாரணையில வந்து அவர் சஸ்பெண்ட் சஸ்பெண்ட் இருக்கான்னு சொல்றாங்க.
வாங்க
என்ன தவறு செஞ்சு சஸ்பெண்ட் தெரியல. அவர் வந்து தண்ணி போட்டு வந்து இங்க இருக்கிற தலித் மக்களை ஒருமையில பேசிட்டு போங்கடா நாளைக்கெல்லாம் புது வருஷம் பாடி வாங்கிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இழிவா வந்து எங்க சமூகத்தை சொல்லி இழிவா பேசுற ஒரு நிலை இருக்குது. இது சம்மந்தமா தாராபுரம் காவல் நிலையத்தில் இப்போ நாங்க புகார் கொடுக்க போறோம், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். விபத்து வழக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து அவர் மேல அந்த முதல்ல அதிவேகமாக அஜாக்கிரதை ஓட்டி வந்த வாகன உரிமையாளர் மேல எஃப்ஐஆர் போடணுங்க, அவர் அரெஸ்ட் பண்ணணும், குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் நாங்க பாடி வாங்குவோம். இல்லை ரெண்டு நாளால நாங்க வாங்க மாட்டோம். இது எங்க கோரிக்கை தான்.
வாங்க மாட்டேன் சார். நாங்க வண்டியில போயிட்டு இருந்தேங்க சார், குளத்துக்கிட்டேங்க. டிராக்டரியில ரைட்டே எரியலிங்க, இருட்டா வந்தாரு. நான் இவர் வர்றாருன்னு சொல்லி நாங்க ரெண்டு பேரும் விலகுறவங்க. விலக விலக இப்படி ஆட்டின வரத்துல எங்களை தூக்கி அப்படி வீசிட்டுங்க ரெண்டு பேர்த்தையும். எனக்கு இதெல்லாம் காயங்க, இடுப்புல அடி, இந்த இடத்துக்கு நெஞ்சு கடிங்க. அவரு நான் மூணு குட்டி கரம் அடிச்சு போய் எங்க வீட்டுல பாக்குறனுங்க எதுவுமே இல்லைங்க.
உளுந்த இடத்துல இருந்து நகரவே இல்லைங்க.
அவர் வந்து கிட்டத்தால வந்து பார்த்து போட்டு டெய்லர் முருகனான்னு கேட்டு போட்டு மனசாட்சி இல்லாம அப்படியே வண்டி எடுத்துட்டு ஓடுறாரு. நான் கெஞ்சறேன்னா காப்பாத்தேன் காப்பாத்தேன்னு கையெடுத்து என்னை ஒரு துளி அவர் மனசாட்சியே இல்லைங்க.
காப்பாத்துங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அப்படியே போறாங்க.
அவருக்கு விட்டு போட்டு ஓடிட்டாரு. என்னை விட்டு அநியாயமா என்னை இப்படி பண்ணிட்டாங்க இல்லை.
ஏங்க சார், அடிச்சு போட்டு தொட்டு பார்த்துட்டு அவங்க போறாங்க சார்.
இருங்க
டெய்லர் முருகனா அப்படின்னு கேட்டு போறாங்க.
தொட்டு பார்த்துட்டு முருகான்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க சார்.
அவருக்கெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு அவருக்கு தெரியுங்க. துணி தைக்கிறது அதே நேரம் தான்
அவங்க போறாங்க சார்.
இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன்.
அவருக்கு தெரியும்.
அக்கறை சார், இப்போ என்னன்னா நேற்று
விட்டுட்டு ஓடுன்னு வரவே நான் பாடி வாங்க மாட்டேன், நான் வாங்க மாட்டேன்.
மனிதன் ரைட்டு, விபத்து நடக்கிறது ரைட்டு.
கிட்ட வந்து டெய்லர் முருகனான்னு கேட்காம இருந்திருந்தா கூட நான் மனசாட்சியோட விட்டுருப்பேன்.
சரி கோர்ட்டு போயிரு.
அவருக்கு எந்த மனசாட்சியும் இல்லை. நான் கையெடுத்து கெஞ்சறனுங்க வண்டியை தூக்கிட்டு ஓடுறாருங்க. நான் என்னங்க அப்படி கொண்டு ஓட்டேன் உயிரை? எனக்கு மட்டும் இல்லைங்க, வேற யாருக்கா இருந்தாலும் இதே முடிவு தானே சொல்லுங்க. அப்ப ஒரு உயிர் செத்து கிடக்குது,
இல்லைங்க, அடிச்சு போட்டு தொட்டுட்டு ஓடுறாரு.
இல்ல,
அது ஒரு
அவங்க பாட்டுக்கு
விபத்து
மரியாதை இல்ல.
போயிருவாங்க சொல்லுங்க.
நடக்கிறது ரைட்டு, வாகனத்துல வந்தா விபத்து நடக்கிறது ரைட்டு. ஒரு மனிதன் ஒரு இடத்துல ஒரு
இன்னைக்கு ஒரு உயிரை அப்படி அப்படி பண்ணா நாளைக்கு ஒரு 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 குடும்பத்தவே அடிச்சு தள்ளிட்டு போனாலும் கேக்குறதுக்கு நாதி இல்லைங்க.
கூட போடப்படல. நான் ஐயோ ஐயோன்னு கத்துறேன்.
அப்படிங்கிற ஒரு மனிதன்
அப்படிதானே
இங்க பாருங்க ரத்தத்தை,
இல்லாத எப்படி ஒரு மனுஷனுக்கு?
போவாங்க.
ரத்தம் ஒழுகு ஒழுகு நான் உட்காந்துட்டு மடியில வச்சுட்டு கத்துறது.
எல்லாம் தாய் வயிற்றுல தான் பிறந்தது, அந்த மானத்துல தான் பிறந்தது.
என்னை என்னன்னு கூட கேட்கலையும் மனசாட்சி இல்லாதவங்க.
இவங்களுக்கு காட்டிங்க வளர்மதி
எனக்கு இதெல்லாம் அடி அடி காயம் நெஞ்சில் அடிங்க.
ஊசி போட்டு
ஊசி போட்டுக்குள்ள மாத்திரை சாப்பிட்டு நேற்று நைட்டு என் பிள்ளையும் பையனுக்கு என்ன வழின்னு தெரியலீங்க.
ரெண்டு குழந்தைகள் இருக்குங்க.
எனக்கு எதுவுமே தெரியாது. எங்க மாமா தான் எங்க போனாலும் எனக்கு கூட்டிட்டு போவாருங்க. எனக்கு தாராபுரம் வந்து எனக்கு.
சரி சரி.